SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை மேலோட்டமாகவா முழுமையாகவா? ஆசிரமத்தின் முன்பாக ஏதோ யோசித்தபடி நடைப்பயிற்சி செய்து கொண்டிருந்த குருவின் அருகே சென்று சிஷ்யன், எதை அங்கீகரிப்பது எதை நிராகரிப்பது குருவே அப்படின்னு கேட்டான். குரு அவனை திரும்பி பார்த்து, அறிவை அங்கீகரிக்க அறிந்து கொள், அறியாமையை நிராகரிக்க தெரிந்து கொள் அப்படின்னு சொன்னார். மீண்டும் சிஷ்யன் கேட்டான், அறிந்து கொள்வது தெரிந்து கொள்வது இரண்டும் ஒன்றா வேறா அப்படின்னு. அதற்கு குரு சொன்னாரு, இரண்டும் ஒன்றல்ல, வேறு வேறுதான் அப்படின்னு சொன்னாரு. உடனே எப்படி அப்படின்னு கேட்டான் சிஷ்யன். குரு ஒரு கதையை சொல்ல தொடங்கினாரு. ஒரு ஆற்றின் அருகில ஒரு துறவி படகுல பயணம் செஞ்சு கொண்டிருந்தாரு. அப்போ மன்னன் ஒருவன் காட்டில் வசித்த துறவிய காண சென்றான். அவர் படகுல பயணம் செய்யும் போது அந்த மன்னனும் அவர் கூட சேர்ந்து பயணம் சென்றான். அவரிடம், துறவியே, நான் எப்போதும் அதிகாரத்தில் தொடர்ந்து இருக்க வேண்டும், அதற்கு ஒரு யோசனை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டான். அப்படியா, சரி என்ற துறவி, அதற்கு புத்திசாலிகளை எப்பொழுதுமே பக்கத்துல வைத்துக்கொள், அது போதும் அப்படின்னு சொன்னார். மன்னன் குழப்பமாகி, என்னை சுற்றி இருப்பவர்கள் புத்திசாலிகள் என்று எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டான். அந்த துறவி சொன்னாரு, மிக மிக எளிது, நீங்கள் ஒரு புத்திசாலித்தனமான புதிரை சொல்லி பதில கேளுங்க அப்படின்னு சொல்லி அருகில் இருந்த ஆட்டு மேய்ப்பவனை அழைச்சாரு. கரையோரத்தில் இருந்த ஆட்டு மேய்ப்பவன் அவரை பார்த்து அருகில் வந்து நின்றான். துறவி அவர்கிட்ட கேட்டாரு, தம்பி, உன் அம்மா அப்பாவிற்கு ஒரு குழந்தை இருக்கிறது, அது உன் சகோதரனும் அல்ல சகோதரியும் அல்ல, அப்படியானால் அது யார் அப்படின்னு கேட்டாரு. ஆடு மேய்ப்பவன் யோசித்து விட்டு, அது நான் தான் சாமி அப்படின்னு சொன்னான். நன்றி தம்பி அப்படின்ட்டு கூறிவிட்டு துறவி மன்னனிடம் திரும்பி, கேட்டீங்களா, இப்படி கேளுங்க அப்படின்னு சொன்னார். மன்னன் புன்னகையுடன் வணங்கிவிட்டு தனது அரசவைக்கு வந்து அமைச்சரை அழைத்து அதே கேள்வியை கேட்டார். அமைச்சருக்கு தெரியவே இல்லை. சபையோரை கேட்டாரு, அவங்களுக்கும் தெரியவே இல்லை. ஒரே ஒரு காவலாளி மாத்திரம் யோசித்து அமைச்சர்கிட்ட பதில் சொன்னான். மகிழ்ந்து போன அமைச்சர் மறுநாள் மன்னனிடம் சென்று, மன்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் நமது காவலாளி தான் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட மன்னன் கோபத்துடன், இது தவறான விடை அமைச்சரே, சரியான விடை அந்த ஆடு மேய்ப்பவன் தான் அப்படின்னு சொன்னார். இதை சொன்ன குரு, இப்போது புரிகிறதா? எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக அணுகினால் தெரிந்து கொள்ளத்தான் முடியும், முழுமையாக அணுகினால்தான் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னாரு. சரியாக சொன்னீங்க குருவே, இப்பொழுது புரிகிறது அப்படின்னு சொன்னான் சிஷ்யனும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.